அம்பாள் கல்யாணத்துல ஒரே பண்டங்கள், எல்லாரும் சாப்பிடாம போயிட்டா. என்னவோ அவளுக்கெல்லாம் ஏதோ வீட்டில் பண்ணி வச்சிருக்காளோ, எங்கேயோ போய் வெளில சாப்பிட்டுக்கிறாட்டா அவள்லாம். இப்போ ஒரே பண்டங்கள் மீந்துடுத்து. ஒரு பக்கம் ஜாங்கிரியா இருக்கு, ஒரு பக்கம் ஜிகர் தண்டாவா இருக்கு. ஏன் ஜிகர் தண்டா? மதுரை எல்லாம், அதனால எல்லாம் ஒரே இருக்கு. அப்போ அம்பாள் வந்து சொன்னா, என்ன சார் இப்போ எப்படி பண்றது, how to manage food அப்படின்னு கேட்டான். அப்போ சிவன் சொன்னார், என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான், குண்டோதரன்னு பேர், நன்னா சாப்பிடுவான், எவ்வளவு அவனால சாப்பிட முடியும் நீ நினைச்சே பார்க்காத அந்த அளவுக்கு சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே அடுத்தது என்ன வரும்? தாகம் வந்துருச்சு. தாகம் பார்த்தா பார்த்தா எல்லா டேங்கர் லாரியெல்லாம் வந்து கொடுக்குறது கொடுக்குறது ஜலத்தை மதுரையே ட்ரை ஆகிடுது. எல்லாரும் வீட்டில் வச்சுட்டு இருந்த வாளி தவளை எல்லாத்துலேருந்தும் வந்து கொடுக்குறா. கமலா லோலா அண்டா குண்டா எல்லாத்துலேருந்தும் தாங்க எல்லாம் ஆயிடுது. மதுரை is dry. அப்போ தான் அவன் கேட்டான், சார் எனக்கு ஒரே தாகம் அடிக்கிறது, நான் என்ன சார் பண்ணுறதுன்னு. பூமியில் இருக்கின்றாய், கீழே இறங்கு, வைகை அப்படின்னார். அதுதான் வைகையா வந்து.